ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான கார்த்திகை நிவேத்திய பிரசாதம் உள்ள அப்பம் அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப இந்த அப்பம் வந்து ரொம்ப ஈஸியாக, பாகெல்லாம் காய்ச்ச வேண்டாம். நம்ம எவ்வளோ ஈஸியாக இருக்கிற பொருளில் வச்சு சிம்பிளாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க பொருளை வச்சு நம்ம அந்த அப்பத்தை நல்லா பஞ்சு மாதிரி நல்லா செய்யலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம கார்த்திகை அப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, 5060 அரிசி எடுத்திருக்கேன், ஒரு கப். இப்போ இதில் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி 2 மணி நேரம் ஊற வைக்கலாம். 2 மணி நேரம் ஊறணும். இப்போ அரிசி வந்து நமக்கு 2 மணி நேரம் ஊறிடுச்சு. 3 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம் அரிசி, அதனால தப்பு கிடையாது. ஊற ஊற பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். தண்ணி நல்லா வடியட்டும். இப்போ இதுக்கு வந்து நான் பூவம்பழம் ஒரு பழம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசி வந்து 100 கிராம் அளவுக்கு உள்ள பச்சரிசி தான் நான் போட்டிருக்கேன். 100 கிராம் தான் போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு பூவம்பழம் இந்த சைஸ்க்கு உள்ளதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி இந்த மாதிரி பீஸ் போட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி வடிஞ்சிருச்சு அரிசி. இந்த அப்பத்துக்கு வந்து நம்ம 100 கிராம் அரிசிக்கு 2 ஏலக்காய் போட்டால் போதும். இப்போ இந்த அரிசியை இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஏலக்காயையும் அரிசியையும் முதல்ல அடிச்சுட்டு வந்துடலாம். ட்ரையாகவே அடிக்கலாம். இப்போ நம்ம அதை வந்து மாவு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கொஞ்சம் லேசாக குறவரப்பு இருக்கும். இப்போ நம்ம மற்றதெல்லாம் போட்டு அரைக்கிற போது சரியாக வந்துடும். இப்போ இதில் வந்து இந்த வாழைப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். அதோட இந்த 3/4 கப்பு வெல்லத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கல் மண் இல்லை, இல்லாத வெல்லம், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம 1/4 கப்பு தண்ணி அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ மாவு அடிச்சாச்சு, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு மாதிரி வழுவழுன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த தெரியணும், அந்த நிறப்பு தெரியணும், லைட்டாக தெரியணும். இந்த மாதிரி அரைச்சாச்சு. ரொம்ப குறவரப்பு இருக்கக்கூடாது. நம்ம தொட்டு பார்த்தா ஒரு நிறம் இந்த மாதிரி தெரியணும். இப்போ இதை எடுத்து நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டில் வந்து சால்ட்டு சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, இப்படி இருக்கணும். மாவு ஊற்றுனா இப்படி இருக்கணும், ரொம்ப அதில் இதாக இருக்கக்கூடாது. இது ஒரு 5 நிமிஷம் நம்ம 10 நிமிஷம் வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஊறிக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ வந்து மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பதம்தான். இப்படி எடுத்தோம்னா இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாகெல்லாம் காய்ச்ச வேண்டிய வேலை இல்லை. இப்போ நம்ம மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்படி மாவை வந்து நம்ம இது பண்ணிவிட்டு வந்துட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் நம்ம அது இதுவாக விட்டு திருப்பி போடலாம். திருப்பி போட்டாச்சு, வேகட்டும். ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பலகாரம் இது. முருகனுக்கு ரொம்ப உகந்தது. கார்த்திகை மாத தீபத்துக்கு இதை வந்து செய்கிறது. இதை வச்சு நிவேத்திய பிரசாதமாக நம்ம செய்கிறது. இது இப்போ இதை எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி வருதுன்னு. இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து நம்ம வேறு இதில் மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததை ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் நம்ம இது பண்ணும்போது மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு இப்படி அடித்து அடித்து ஊற்றணும். ஒன்று ஒன்றா நம்ம ஊற்றுனோன்னா ஒட்டாமல் அழகாக நின்று வேகும். பாருங்கள் எப்படி எலும்பி எப்படி வருதுன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸி. அது திருப்பி போட்டுக்கலாம்.
நம்ம பாகு காய்ச்சி அதை வடிகட்டி இது பண்ணி எல்லாம் இது பண்ணுறது வேலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இது டக்குன்னு போட்டு வெல்லம் எல்லாம் சேர்த்து அரைச்சி நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம கல்லில் மண் இல்லாத வெல்லமாக இருக்கணும். அப்படி கல் மண் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் வடிகட்டிக்கோங்க கொதிக்க வச்சு. கொதிக்க கூட வேண்டாம், நம்ம ஊற வச்சுட்டு பண்ணிட்டு தண்ணிக்குள்ளே போட்டு கூட நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம அடித்து அடித்து ஊற்றணும். பாருங்க எப்படி புஷ்ஷுன்னு வருதுன்னு பாருங்க. இந்த மாவு வந்து நம்ம தொட்டு இப்படி பார்த்தோம்னா அந்த நிற நிரப்பு பாருங்க, இந்த மாதிரி தெரியணும். இந்த இது தெரியணும், ரொம்ப குருணையாக இருக்கக்கூடாது. நம்ம அரைச்சோன்னா இந்த நிற நிரப்பு தெரியும். பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா? எக்ஸ்ட்ரா ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன், எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கறதுக்கு. அது கரண்டிலே ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு. இப்படி எண்ணெயை ஊற்றினோன்னா நல்லா மேலே வெந்து சீக்கிரம் அதாகும், ரெடி ஆகும். அடுப்பு எண்ணெய் காஞ்ச உடனே அடுப்பை சிம்மிலே வச்சுக்கணும். எண்ணெய் பலகாரத்துக்கு பொதுவாகவே நம்ம சிம்மில் வச்சுக்கிறது தான் நல்லது, பெஸ்ட்டு. எல்லா மாவையும் இந்த மாதிரியே நம்ம ஊற்றிக்கலாம். வாங்க இப்போ நம்ம கார்த்திகை அப்பம், இந்த பணியாரம்னு சொல்லலாம், அப்பம்னு சொல்லலாம். நம்ம கார்த்திகை அப்பத்தை நல்லா சூப்பராக செஞ்சாச்சு. ஈஸியான மெத்தடில். இங்கே பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே இது பண்ணோம்னா அவ்வளோ ஒரு பஞ்சாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸி. நீங்கள் இந்த மாதிரி இந்த மெத்தடில் நான் சொல்லியிருக்க அளவுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். எதில் எடுத்தீங்கனாலும் அந்த கப்பு, ஒரு கப்பு அரிசி எடுத்தீங்கன்னா 3/4 கப்பு நம்ம வெல்லம் சேர்த்துக்கணும். இதே தான், நான் ரொம்ப வேறு எதுவும் அதுவாக செய்யலை. சிம்பிளாகவும் நல்லா டேஸ்டியாக நல்லா பாஞ்சு மாதிரி இந்த அப்பம் செஞ்சு வச்சுருக்கேன். இதை நீங்களும் அந்த கார்த்திகைக்கு, கார்த்திகை தீபத்தன்னைக்கு இதை சாமிக்கு செஞ்சு வச்சு நம்ம நிவேதனமாக நிவேத்திய பொருளாக நம்ம வச்சு சாமி கும்பிடுங்க. வாங்க, நம்ம எல்லாருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். Okay, bye. இப்போ இந்த அப்பம் செஞ்சு வச்சாச்சு, கார்த்திகை தீப அப்பம். இதை இதே மாதிரி இந்த மெத்தடில் செய்யுங்க, அவ்வளோ அருமையாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.